தமிழும் தமிழ் இலக்கியமும் யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு வணக்கங்கள். திருக்குறள். திருக்குறளின் முதல் அதிகாரம் கடவுள் வாழ்த்து. பால் அறத்துப்பால், இயல் பாயிரவியல். இப்போது பாடல். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. இதன் பொருள், இவ்வுலகில் உள்ள அனைத்து எழுத்துக்களுக்கும் ஆ என்னும் எழுத்தே முதன்மையாக உள்ளது. அதுபோல இவ்வுலகத்திற்கும் கடவுளே முதன்மையாக உள்ளார்.
குறள் 2. கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். இந்த செய்யுள் என்ன சொல்வதென்றால், பல நூல்களை கற்று சிறந்த அறிவினை உடையவன் இறைவனை தொழாமல் இருந்தால் அந்த கல்வியினால் எந்த பலனும் கிடையாது. எனவே ஒரு கல்வியின் பலன் என்பது இறைவனுடைய நல்ல அடிகளை தொழுவதே ஆகும்.
திருக்குறளின் மூன்றாவது பாடல். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். இக்குறளின் பொருள், மனமாகிய மலரின் மேல் அமர்ந்திருக்கும் இறைவனின் திருவடிகளை எப்போதும் நினைத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு இவ்வுலகில் அழிவு கிடையாது.
திருக்குறளின் நான்காவது பாடல். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. விருப்பு வெறுப்பு இல்லாதவனான இறைவனின் திருவடிகளை நினைத்துக் கொண்டிருப்பவர்களுக்கும் அவன் திருவடிகளின் வழியே நடப்பவர்களுக்கும் எக்காலத்திலும் துன்பம் உண்டாகாது.
திருக்குறளின் ஐந்தாவது பாடல். இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இறைவனின் உண்மையான புகழினை விரும்பி அன்பு செலுத்துகின்றவரிடம் நல்வினை தீவினை இரண்டும் வந்து சேராது. அப்படி வந்தாலும் அதனை எதிர்கொள்ளும் சக்தியை இறைவன் அளிப்பார்.
திருக்குறளின் முதல் அதிகாரத்தின் 6வது குறள். பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். இந்த குறளின் பொருளானது, நம்முடைய மெய், வாய், கண், மூக்கு, செவி என்னும் ஐம்பொறிகளின் வழியாக வரும் எல்லா ஆசைகளையும் அதனால் ஏற்படும் தீமைகளையும் தவிர்த்து ஒழுக்க நெறியில் யாரெல்லாம் வாழ்கிறார்களோ அவர்கள் நெடுங்காலம் வாழ்வார்கள். திருக்குறளின் முதல் அதிகாரத்தின் 7வது குறள். தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. இந்த குறளின் பொருளானது, தனக்கு இணையில்லாத கடவுளின் திருவடியை சேர்ந்தவர்க்கன்றி மற்றவர்களின் மனக்கவலையை போக்குவது மிகவும் கடினம். திருக்குறளின் முதல் அதிகாரத்தின் 8வது குறள். அறவாழி அந்தணந்தாள் சேர்ந்தார்கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. இந்த திருக்குறளின் பொருள், அறக்கடலாகிய இறைவனுடைய திருவடிகளை சார்ந்தவர்க்கல்லாமல் மற்றவர்களுக்கு பொருள் இன்பம் என்னும் இந்த பிறவிக்கடலை நீந்தி கடக்க முடியாது. திருக்குறளின் முதல் அதிகாரத்தின் 9வது குறள். கோளில் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத்தலை. இந்த குறளின் பொருள், மெய், வாய், கண், காது, மூக்கு எனும் ஐம்பொறிகள் இருந்தும் அவைகள் இயங்காவிட்டால் என்ன நிலையோ அதே நிலைதான் ஈடற்ற ஆற்றலும் பண்பும் கொண்ட இறைவனை வணங்கி நடக்காதவனின் நிலையாகும். திருக்குறளின் முதல் அதிகாரத்தின் 10வது பாடல். பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். இப்பாடலின் பொருள், இறைவனின் திருவடிகளை எப்போதும் நினைப்பவர்க்கு இப்பிறவியாகிய பெருங்கடலை எளிதில் நீந்தி கடக்க முடியும். அவ்வாறு இறைவனை நினைக்காதவர்கள் இப்பிறவி பெருங்கடலை நீந்தி கடத்தல் மிகவும் அரிது.
திருக்குறள் தெய்வப்புலவர் என்று போற்றப்படும் திருவள்ளுவரால் இயற்றப்பட்டது திருக்குறள். இதில் மொத்தம் 133 அதிகாரங்கள் உள்ளன. ஒரு அதிகாரத்திற்கு 10 குறள் வீதம் மொத்தம் 1330 திருக்குறள்கள் உள்ளன. திருக்குறள் in Tamil is Tirukkural, also known as the Kural, is a classic Tamil Sangam literature consisting of 1330 couplets or Kurals. It was authored by Thiruvalluvar.